அடுத்த யுகத்திலே பதிபக்தி போய்விட்டது. பெண்கள் உடன்கட்டை ஏற மறுத்து விட்டார்கள். அவளை கொண்டே உள்ள தள்ள முடியாது, தள்ள அது கொலையாயிடும். ஆனா ஒரு ஸ்திரீ தனியாக இருக்கப்படாது சாஸ்திரம் சொல்கிறது, மனுநீதி மனு சாஸ்திரம். ஒரு ஸ்திரீ நிறைய இதுக்கு விளக்கங்கள் உதாரணங்கள்லாம் நிறைய இருக்கு. ஒரு ஸ்திரீ ஒரு நாள் பொழுது ஒரு நாள் ராத்திரி பொழுது எந்த ஆடவனும் கூடயும் தனியாக இருக்கக்கூடாது. தன்னை பெற்ற தந்தையுடன் கூட, தன்னை பெற்ற தன் கூட பிறந்த தமையனார் கூட ஒரு நாள் ராத்திரி பொழுது தனியா இருக்கக்கூடாது சாஸ்திரம். தான் தன்னை பெற்ற அப்பா கூடயும் தான் கூட பிறந்த அண்ணா தம்பி கூட ஒரு நாள் ராத்திரி தனியா இருக்கக்கூடாது ஒரு ஸ்திரீ. ஸ்திரீ தர்மம் இது மனு சாஸ்திரம் சொல்லி இருக்கு. இப்ப கணவன் போயிட்டா இந்த பொண்ணு மனைவி தனியா இருக்கா, கூட அண்ணாவோ அல்லது யாராவது கூட இருப்பா. ஒரு ஸ்திரீ தனியா இருந்தால் அவளுக்கு நல்லது கிடையாது, சமூகத்துக்கு நல்லது கிடையாது. அவளும் கெட்டு போயிடுவா, சமூகம் கெட்டு போயிடும். சாஸ்திரத்துல தெளிவா இருந்தது. அதனால என்ன பண்ணது, அடுத்த யுகத்துல எப்படி மாறினது பாருங்க. உடன்கட்டவை ஏறல, அதனால என்ன பண்ணா குழந்தைகள் இருந்தா அவ உடன்கட்டை ஏற வேண்டாம் அப்படின்னு ஒரு மாற்றம். இதான் காலதேச வர்த்தமானம்.